வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான லோ பட்ஜெட்டில் கோச்சை நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அவங்களுக்காகவே இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2006 மாடலுங்க, மஸ்தாங்க, ரெண்டே ஓனரில் இருக்குது. 2006க்கு 2016இல் Madurai Pandian கோச்சில் வண்டியை ரீபால்பல் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரிஜினலுங்க. 65% கம்மி இல்லாமல் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார் வண்டி ஓனர். வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா 2025 ஏப்ரல் வரைக்குமே இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு 2025 ஏப்ரல் வரைக்குமே இருக்குங்க. பாடி ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் பார்க்குறது தான் கண்டிஷன், இதே கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி நம்பர் 1 டோல்கேட் பக்கத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். ரெண்டே ஓனர்ன்றதுனால இன்ஜினுமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அண்டர் சேஸ் ஒர்க் எல்லா ஒர்க்குமே பார்த்துருக்குறாங்க. ஆயில் சர்வீஸு, பேட்ரி புதுசு போட்டிருக்கிறாங்க, கிளச் பிளேட்டு புதுசு போட்டிருக்கிறாங்க, பிரேக் லைனிங் எல்லா ஒர்க்குமே ரீசெண்டாக பார்த்துருக்காங்க. வண்டிக்குள்ளே அதே மாதிரி சீட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. எல்லா சீட்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பேக் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. 2 சப்பு, ஒரு சின்ன டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அப்பல் சீட் எல்லாமே ரொம்ப நீட்டாக தாங்க இருந்துச்சு. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. வண்டியோட டேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துருங்க. ஃபுல் அமௌண்ட்டுமே கட்டியாச்சு. உங்களுக்கு மேலும் இதே மாதிரியான கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வண்டிக்கு ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக லைட் ஒர்க்கிங் எல்லா ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. ஸோ நைட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. வண்டியோட ஐடி வேல்யூமே பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூவே 10 லட்ச ரூபா வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. 2006 மாடலு, ரெண்டே ஓனரு, 16 பாண்டியன் கோச் பாடி. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13,50,000 ரூபா சொல்கிறாங்க. 13.50. அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரட்டும், கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.